Two D Entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
சிக் ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
மறைந்த பாடகர் எஸ்பிபிக்காக அவருடைய மகன் சரண் முதல்வர் மு க ஸ்டாலின்ட்ட ஒரு கோரிக்கை வச்சு அது முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள்ளேயே பூர்த்தியும் ஆயிருக்கு. அப்படி என்ன கோரிக்கைன்னு இப்ப பார்க்கலாம். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம்னு எல்லா மொழிகள்லையும் எல்லா நடிகர்களுக்காகவும் பாட்டு பாடியவர் தான் நம்ம எல்லாரோட ஃபேவரட் spb. பாடகரா மட்டும் இல்லாம ஒரு நடிகரா, டப்பிங் ஆர்டிஸ்டா சினிமா துறையில பல முகங்களை காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆஃப் ஸ்கிரீன்லயும் அவரோட கனிவான பேச்சுக்காகவே அவ்வளோ ஃபேன்ஸ் எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி இருபதுல உடல்நலக்குறைவா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் இருபத்தஞ்சாம் தேதி அவங்க காலமாயிட்டாங்க. இன்னையோட அவர் காலமாகி நாலு வருஷம் ஆகுது. இதனால எஸ்பிபியோட நினைவு நாளை முன்னிட்டு நிறைய பேரு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த அஞ்சலி தினத்தை ஒட்டி அவருடைய மகனான பாடகர் எஸ்பி சரண் தன்னோட அப்பா இருக்கிற வீட்டு பகுதியான நுங்கம்பாக்கம் பகுதியில காம்தார் நகர் அப்படிங்கிற பேர் கொண்ட ஒரு சாலை இருக்கு. அத தன்னோட அப்பாவுக்காக எஸ்பி பாலசுப்ரமணியம் நகர் அப்படின்னு மாற்றித்தாங்க அப்படின்னு முதலமைச்சர் அலுவலகத்துக்கு போய் ஒரு நேராவே கோரிக்கை வச்சிருக்காரு. அப்போ சீமா அவரால் பார்க்க முடியலனாலும் அவருடைய அலுவலர்கள் அந்த கோரிக்கை மனுவை வாங்கிக்கிட்டதாகவும் அதை படிச்ச உடனேயே முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ளேயே தன்னோட கோரிக்கையை ஏற்று அந்த காம்தார் நகரை மாற்றி எஸ்பி பாலசுப்ரமணியம் நகர் அப்படின்னு மாற்றுறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாரு முதல்வர் மு க ஸ்டாலின். இதுக்காக எஸ்பி சரண் அவருக்கு நன்றி கோரி ஒரு வீடியோவையும் போட்டிருக்கிறாரு. அவரே ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு, இந்த தேகம் மறைந்தாலும் இசையால் மலர்வேன்னு. அதுக்கேத்த மாதிரியே எஸ்பி பாலசுப்ரமணியம் இன்னைக்கு இங்க இல்லைனாலும் அவருடைய பாட்டு மூலமா மக்கள் மனசுல எப்பவுமே நீங்க இடம் பிடிச்சிருக்கிறது உண்மைதான். இந்த மாதிரி காம்தார் நகரை மாற்றி அவரோட பேர்லயே ரோடு போட்டதுக்கு அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
Two D Entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
சிக் ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.